நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிந்த ஓட்டுநர்களுக்கு ஊதியம் வழங்கப்படவில்லை என்று பரபரப்பு புகார். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அருகே லோட்டஸ் கம்பெனியில் ராஜலட்சுமி என்ற டிராவல்ஸ் பஸ் நிறுவனம் ஒப்பந்த அடிப்படையில் ஓட்டுநர்களை பணி நியமனம் செய்து கடந்த பிப்ரவரி மற்றும் மார்ச் 2 மாதங்களுக்கான சம்பளம் வழங்கப்படவில்லை என்று ஓட்டுநர்கள் பரபரப்பு குற்றச்சாட்டு. மேலும் ராஜலட்சுமி பஸ் நிறுவனத்தை தொடர்பு கொண்ட போது மேலாளர்கள் மற்றும் அதன் உரிமையாளர்கள் தொடர்பு எண்ணை துண்டிப்பதாகவும் 29 நபர்களுக்கு இதுவரை சம்பளம் வழங்கப்படவில்லை என்றும் தூசி காவல் நிலையத்தில் ஓட்டுநர்கள் புகார் அளித்துள்ளார்கள் என்று கூறப்படுகிறது. இதன் அடிப்படையில் தூசி காவல் நிலையம் இதுவரை எந்த நடவடிக்கை எடுக்கவில்லை என்று ஓட்டுநர்களின் குமுறலாக உள்ளது. மேலும் சம்பள ஊதியத்தை தராத ராஜலட்சுமி பஸ் நிறுவனத்தின் மீது நடவடிக்கை எடுக்க கோரி உரிமை குரல் ஓட்டுநர் தொழிற்சங்கத்தின் திருவண்ணாமலை மாவட்ட செயலாளர் ஜேசுதாஸ் தலைமையில் செய்யாறு வருவாய் கோட்டார் அலுவலகத்தில் புகார் மனு அளித்துள்ளார்கள். மனுவை பெற்றுக்கொண்ட செய்யாறு வருவாய் கோட்ட அலுவலர்கள் இதற்கு உண்டான தீர்வு துறை சார்ந்த நிறுவனத்தின் தொடர்பு கொண்டு விரைவில் தீர்வு காணப்படும் என்று அதிகாரிகள் தகவல் தெரிவித்தனர். மேலும் உரிமை குரல் ஓட்டுநர் தொழிற்சங்கத்தின் நிர்வாகிகள் கூறுகையில், இதற்கு உண்டான தீர்வு இல்லையென்றால் தமிழகம் முழுவதும் உரிமை குரல் ஓட்டுநர் சங்கத்தின் மூலம் மாபெரும் போராட்டம் நடைபெறும் என்று பேட்டி அளித்துள்ளார்.
நான் கடந்த 2020லேருந்து இந்த ராஜலட்சுமி டிராவல்ஸில் செய்யார் செஸ் லோட்டஸ் கம்பெனி ஒப்பந்த முறையில் ஓட்டுநராக வேலை செஞ்சுருக்கேன் சார். அதில் கடைசி 2 மாதம் பிப்ரவரி மார்ச் 2 மாதம் சேலரி கொடுக்காம ஒப்பந்தம் முடிஞ்சு அவங்க வண்டி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. சேலரிக்கு இன்னமும் போராடிட்டு தான் இருக்கோம். இன்னும் சேலரி கொடுக்கல. எந்த ரெஸ்பான்ஸும் கிடையாது. ஓனர் யார் கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ஓட்டுநர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ராஜலட்சுமி நிறுவனத்தின் 2020லேருந்து 2025 வரைக்கும் வண்டி ஓட்டிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு கடந்த 2 மாத சம்பள பணம், பிப்ரவரி மார்ச் மாதத்தினுடைய சம்பள பணத்தை ராஜலட்சுமி நிறுவனம் வந்து தராமல் வந்து இழுத்து அடிக்குது. அவர்களுடைய அந்த அக்ரிமெண்ட்டு முடிஞ்சு அந்த கம்பெனி வந்து வெளியே போகுது. லோட்டஸ் கம்பெனியில் தான் வண்டி ஓடின்னு இருந்துச்சு இவ்வளோ நாளாக. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த அக்ரிமெண்ட்டு முடிஞ்சு ராஜலட்சுமி ட்ராவல்ஸ் வந்து வெளியே போகுது, வேறு கம்பெனி வந்து உள்ளே வருது. இந்த வெளியே போகிற காரணத்தினால இந்த சம்மந்தப்பட்ட ஓட்டுநர்களுடைய அந்த சம்பள பணத்தை வந்து கொடுக்காம அதை ஏமாற்றிட்டு போகலாம் அப்படின்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு தொழிற்சங்கத்தின் சார்பாக நாங்கள் வந்து இது கேட்குறதுக்கு ஒரு முக்கியம் வாய்ந்த விஷயமா இருக்குது. ஏன்னா இரவும் பகல கண் விழிச்சு இந்த ஓட்டுநர்கள் வந்துட்டு வாகனத்தை இயக்கி சம்மந்தப்பட்ட நிறுவனத்துக்கு வருவாய் வந்து ஈட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவர்களுடைய அந்த சம்பள பணத்தை வந்து கொடுப்பதற்கு ஏன் தயக்கம் காட்டுகிறார்கள்னு தெரியல. இது விஷயமா தூசி காவல் நிலையத்தில் வந்து புகார் அளித்து சிஎஸ்ஆரும் வாங்கியிருக்கிறோம். இன்று வந்து இந்த ஓட்டுநர்களின் சார்பாக, உரிமைக்குரல் ஓட்டுநர் தொழிற்சங்கத்தின் சார்பாக இந்த கோரிக்கையை வந்து நம்ம சார் ஆய்வாளர் அவர்களுக்கும் மண்டே பெட்டிஷன் வந்து நம்ம வழங்குகிறோம். இது விஷயமா சம்மந்தப்பட்ட நிறுவனத்தில் பேசி இந்த ஓட்டுநர்களுக்கு அந்த சம்பள பாக்கியை பெற்றுத் தருவதற்கு உண்டான முயற்சிகளில் ஈடுபடும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். உரிமை குரல் ஓட்டுநர் தொழிற்சங்கத்தின் மண்டல செயலாளர் விநாயகமூர்த்தி மற்றும் மாவட்ட செயலாளர் செந்தம் தாசன் அவர்கள். நன்றி.
பிப்ரவரி, மார்ச் சம்பளம் தரணும். எங்களுடைய வாழ்வாதாரமே ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. எங்ககிட்ட ஒரு அரிசி பருப்பு வாங்க கூட பணம் இல்லாமல் நாங்கள் ரொம்ப குழந்தைங்க வச்சுட்டு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம். எங்களுடைய சம்பளத்தை எப்படியாவது வாங்கி தரணும்னு சொல்லிட்டு தான் இந்த ஆட்சியர் வந்து நாங்கள் மனு கொடுக்க வந்திருக்கோம். எப்படியாவது இதுக்கு நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி எங்களுடைய சம்பளத்தை மட்டும் வாங்கி கொடுத்தா எங்களுக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்கும். எங்களுடைய குடும்பத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஐயா. எவ்வளோ வாழ்வாதாரத்தை ரொம்ப நாங்கள் இழந்து தவிச்சு நின்றுட்டு இருக்கோம். இதுக்காக நீங்கள் தான் ஒரு முடிவெடுத்து இந்த அலுவலகத்தில் எங்களுடைய மனுதாரை கொடுத்து அதுக்கான நடவடிக்கை எடுக்குமாறு உங்களை மிகவும் கேட்டுக்கொள்கிறோம். சம்பளத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. லோட்டஸ் நிறுவனம் எங்களுக்கு முழுமையாக சப்போர்ட் பண்ணி எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க. எங்களுடைய இது வேணால் ராஜலட்சுமி டிராவல்ஸ் மட்டும்தான். ஆகையால் அந்த டிராவல்ஸ் மீது நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ராஜலட்சுமி நிறுவனத்துக்கு உரிமை குரல் ஓட்டுநர் தொழிற்சங்கத்தின் சார்பாக ஒரு கண்டனத்தையும் தெரிவிக்கிறோம். இந்த சம்பந்தப்பட்ட ஓட்டுநர்களுக்கு இவங்க வந்து தனியாக ஒன்றும் கிடையாது. உரிமை குரல் ஓட்டுநர் தொழிற்சங்கத்தினுடைய உறுப்பினர்கள். இவங்களுக்கு போராடுறதுக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். தமிழ்நாடு முழுவதும் வேலம் செய்து கொண்டிருக்கும் அத்தனை ஓட்டுநர்களுக்கும் போராடுவதற்கு நாங்கள் இருக்கின்றோம் என்ற ஒரு நம்பிக்கையில் இதை வந்து பதிவு பண்ணுறோம். இவர்களுக்கு உண்டான அந்த சம்பள பாக்கியை வந்து தரல அப்படின்னா தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய போராட்டங்களை வந்து அறிவிப்போம், போராட்டம் செய்வோம். கண்டிப்பாக தமிழ்நாடு முழுவதும் இயக்கிக் கொண்டிருக்கும் அத்தனை ஓட்டுநர்களின் இந்த வாழ்வாதாரம் எந்த அளவுக்கு இன்னைக்கு பாதிச்சிருக்கு.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பேருந்து நிலையத்தில் மாதந்தோறும் பௌர்ணமி அன்று அன்னதானம் வழங்கி வரும் ஸ்ரீ ஜோதிலிங்கேஸ்வரர் சிவனடியார் சேவா பப்ளிக் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் பல்வேறு ஆன்மீக பணிகள், பள்ளி மாணவ மாணவிகளுக்கு உதவி செய்தல், மரம் நடுதல், இரத்த தான முகாம் நடத்துதல், மருத்துவ முகாம் நடத்துதல், துப்புரவு பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குதல் போன்ற எண்ணற்ற பொது சேவை பணிகளை செய்து வருகின்றனர். இதில் உதவி செய்ய விருப்பமுள்ளவர்கள் தொடர்பு கொள்ளவும். நிறுவன தலைவர் ஜெய் மாருதி சரவணன், எண் 3, ராஜ முதலியார் தெரு, ஆற்காடு, ராணிப்பேட்டை மாவட்டம். மேலும் விவரங்களுக்கு 9043405952, 8098187924 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.